அவர்களுக்கு குரல் இன்னும் காதிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அது ஒப்பாரிப்பாடிலிருந்து எடுக்கப்பட்ட செய்தி. தந்தை பெரியாரை இலக்கியவாதியா என்று கேட்பவர்களுக்கு மட்டும் ஒன்று சொல்கின்றேன். 1953வது வருட நோபல் பரிசு, இலக்கியத்திற்கான நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது தெரியுமா? வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அவர் என்ன கவிதை எழுதினாரா, கட்டுரை எழுதினாரா, அல்லது நாவல் எழுதினாரா? இல்லை. சர்ச்சில் அவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் நூலாக ஆக்கம் செய்யப்பட்டு அந்த நூல்களுக்காக அவர்களுக்கு நோபல் பரிசு. அவர் பேசியதற்காக அவர் ஆக பேச்சும் ஒரு இலக்கியம் என்று இந்த உலகில் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது தந்தை பெரியாரின் பேச்சும் எழுத்தும் 5 மணி நேரம் தொடர்ந்து பேசி அரங்கம் கலையாமல் கேட்கின்ற அந்த திறமை உள்ளவர் தந்தை பெரியார் அவர்கள். அவர் எழுதிய பக்கங்கள் எத்தனை பக்கங்கள், முன்னோக்கு திட்டங்கள், புரட்சிகர திட்டங்கள், அவருடைய எழுத்துக்கும் பேச்சுக்கும் 1000 நோபல் பரிசு கொடுத்தாலும் அதை போன்றது ஒரு இலக்கியம் இல்லை என்பதை சொல்லி நன்றி உரையாற்ற அம்மா இரவி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் தந்தை இறையனாரின் நினைவு நாள் சொற்பொழிவினை எது இலக்கியம், யார் இலக்கியவாதி என்ற அழகிய வினாக்களுடன் தொடங்கி பல்வேறு சான்றுகளுடன் விடைகளாக விளக்கங்களாக தம் உரையை வழங்கிய தமிழ் தலைவர் அவர்களுக்கும், இன்றைய நினைவு நாளினை தங்கள் 1002வது நிகழ்ச்சியாக நடத்த வாய்ப்பினை நல்கிய புதுமை இலக்கிய தென்றல் அமைப்பினருக்கும், நிகழ்ச்சியில் வரவேற்புரை ஆற்றிய புதுமை இலக்கிய தென்றல் தலைவர் பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கும், தலைமை உரை வழங்கிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில கொள்கை விளக்க அணி செயலாளர் அண்ணன் வந்தியத்தேவன் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த புலவர் வெற்றியழகன் வெங்கடேசன் பசும்பொன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நமது இயக்க துணைத் தலைவர், பொருளாளர், பகுத்தறிவாளர் கழக தோழர்கள், பகுத்தறிவு எழுத்தாளர் மன்ற தோழர்கள், திராவிடர் கழக பொறுப்பாளர்கள், இளைஞரணி, மகளிரணி, மகளிர் பாசறை தோழர்கள் அனைவருக்கும் எங்கள் இல்லத்தினர் சார்பாகவும் புதுமை இலக்கிய தென்றல் அமைப்பினர் சார்பாகவும் நிகழ்ச்சியில் இணைப்புரை வழங்கிய தம்பி கலையரசன் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.